வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வரலாற்றில் மிக மோசமான சரிவை பதிவு செஞ்சிருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் 10,900, 10,000, 9,000 அப்படிங்கிறது வந்து தங்கத்தோட விலை வந்து சரமாரியாக சரிஞ்சிருக்கு. இந்த சரமாரியான சரிவு மேலும் வரவிருக்கும் வாரத்திலும் மிக மோசமான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 8,716 காணப்பட்டது. ஒரே நாளில் 109 ரூபாய் விலை சரிஞ்சு 8,607ஆகும். 8 கிராம் 69,728 காணப்பட்டது. 872 ரூபாய் அப்படின்னு சவரனுக்கு சரிஞ்சு 69,000 காணப்பட்டது. 68,856 காணப்படுது. 10 கிராம் 87,160 காணப்பட்டது. 1,090 ரூபாய் விலை சரிஞ்சு 86,070ஆகும். 100 கிராம் 8,71,600 காணப்பட்டது. 10,900 விலை சரிஞ்சு 8,06,700 காணப்படுது. 8 கிராமோட விலை வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,000, சரிவுன்னு பார்க்குறப்ப 4,500லேருந்து 5,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22க்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,990 காணப்பட்டது. ஒரே நாளில் 100 ரூபாய் சரிஞ்சு 7,890 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,920 காணப்பட்டது. 800 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட 63,120ஆகவும். 10 கிராமோட விலை 79,900 காணப்பட்டது. 1000 விலை சரிஞ்சு 78,900 ஆகும். 100 கிராமோட விலை 7,99,000 காணப்பட்டது. 10,000 விலை சரிஞ்சு 7,89,000 ரூபாயாக காணப்படுது. இந்த 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,800, சரிவுன்னு பார்க்குறப்போ 4,000 4,800 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த 22க்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. நம்ம அடுத்து நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18க்கா தங்கம் வாங்க முடியும். அந்த 18க்கா தங்கத்தோட விலையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதோட ஒரு கிராம் 6,585 காணப்பட்டது. ஒரே நாளில் 90 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட 6,495 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை 18 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52,680 காணப்பட்டது. 720 ரூபாய் விலை சரிஞ்சு 51,960ஆகும். 10 கிராம் 65,850 காணப்பட்டது. 900 விலை சரிஞ்சு 64,950ஆகும். 100 கிராம் 6,58,500 காணப்பட்டது. 9,000 விலை சரிஞ்சு 6,49,500 காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மீண்டும் நமக்கு $36 சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று கடுமையான சரிவை சந்தித்தது மட்டுமல்லாமல் தொடர்ந்து கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் இது மிக சிறப்பாக உருவாக்கி கொடுத்துள்ளது. அதே போல் இந்த வாரத்தில் கடுமையான சரிவை சந்தித்த தங்கத்தின் விலையானது வருகின்ற வாரத்திலும் இதே போல் கடுமையான சரிவுகளை தொடர்ச்சியாக சந்திக்க வாய்ப்புகள் 88% உள்ளது.